அன்பு பக்தின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அன்புங்கிறது ஒரு தனி மனிதனிடம் வைக்கக்கூடியதெல்லாம் அன்பு. அது நிலையாக நின்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அன்பு அதிகமாக போக போக என்ன ஆகுன்னா அந்த மனுஷன் மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். இன்னொருத்தர் பேசினா, இன்னொருத்தர் விளையாடினா, இன்னொருத்தர் ஏதாவது பழகினான்னா நம்மளை தவிர இன்னொருத்தர் அன்பு வச்சுருவாங்களோன்னு சந்தேகம் வந்துடும் இவனுக்கு. ஆனால் பக்தியில் சந்தேகம் வர்றதுக்கே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கடவுள்கிட்ட வைக்க வேண்டியது பக்தி. இறைவனுடைய திருவடியிலையும் திருமேனிலையும் கண்ணார கண்டு மனசு உருகி மனசு ஒருமைப்பாட்டுக்கு சாதனமாக உள்ளது பக்தி. அதனால் அது பக்தி இருக்கிறது மனிதனுடைய மேம்பாட்டுக்கு, உய்வதற்கு, மேல் மேலும் தன்னுடைய வாழ்க்கையில் வளர்வதற்கு வாய்ப்பாக அமையக்கூடியது பக்தி. அன்பு அதே போல் நல்லது தான். ஆனால் அன்பு வளர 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 என்ன ஆகும்னா ஒருத்தர் மேலே தான் அன்பு வைக்கிறோம். சுவாமி மேலே அன்பு வைக்கிறது ரொம்ப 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 குறைச்சல். ஏன்னா சுவாமி மேலே வைக்கிற அன்புக்கு பக்தின்னு பேர், மனிதனிடம் வைக்கிற விசுவாசத்துக்கு அன்புன்னு பேர். ஆக மனிதனிடம் இருக்கக்கூடியது அன்பு, சுவாமியிடம் இருக்கக்கூடியது பக்தி. பக்தியில் எந்த குழப்பமும் வராது, தெளிவு ஏற்பட்டு மனசாந்தி கிடைக்கும். ஆனால் அன்பில் மனிதனிடம் வைக்கிறதுனால மனிதனுடைய சுபாவம்லாம் எப்படி எப்படி மாறுமோ அதுபோல் அன்பு வச்சவனுக்கும் வாங்கிட்டவனுக்கும் பரஸ்பர சந்தேகம் வந்ததுனால் அது விபரீத பலனையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி சந்தேகம் வராமல் என்ன நடந்தாலும் நம்மளுக்குள்ள ஒத்துமை அப்படியே இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அன்பு இருந்தால் அந்த அன்பு நிலையானது. ஆனால் அந்த சந்தேகம் வர ஆரம்பிச்சுடுச்சுன்னா அந்த அன்பு வச்ச மனுஷங்கிட்ட அப்புறம் எல்லாமே வீணாப்படும். அதனால் அன்பு வைக்கிறது கடவுள் பக்தி வைக்கிற மாதிரி தான். ஆனால் மனிதர்கிட்ட வைக்கிறது அன்பு, கடவுள்கிட்ட வைக்கிறது பக்தி.